Hi friends, welcome to Hari Eswari's kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பச்சை மிளகாய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. நான் வந்து சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி பாருங்கள், நூறு கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு திக்காக கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. நூறு கிராம் புளி பத்தலைங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து ஒரு நூறு கிராம் புளி போட்டேன். கால் கிலோ மிளகாவுக்கு இரநூறு கிராம் புளி போடுங்க, சரியாக இருக்கும். நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் ஃபஸ்ட்டு போட்டேன். இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருந்ததுனால மறுபடியும் ஒரு நூறு கிராம் புளி நான் சேர்த்தேன். அதனால் நீங்கள் இரநூறு கிராம் புளியாக சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? மிளகா வந்து நான் வந்து காய்கறிலாம் கட் பண்ணணும் இல்லையா, அந்த ஜாரு, அந்த ஜாரில் போட்டு மிளகாய் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கையிலலாம் அரைச்சோம் அப்படின்னா கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து காய் கட்டுறதுன்னா அதில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அப்படி தான் அரைச்சி எடுத்தேன். பச்சை மிளகாயிலே காரம் கை எரியும். அகைன் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய நல்லெண்ணெய் தேவைப்படும். ஒரு எப்படியும் இரநூறு கிராம் எண்ணெய் தேவைப்படும். ஒரு நூறு கிராம் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். க கடுகும் லைட்டாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கின பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். கிட்டத்தட்ட இது வந்து மிளகாய் பச்சடி அப்படின்றது ஒரு ஊறுகாய் மாதிரி தான். நான் பாருங்கள் காய் கட்டரில் போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் கரெக்டாக இந்த ஜ இந்த கப்பில் ஒரு கப் வந்தது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கணும். பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். கையில் அரைக்காதீங்க, கை எரியும். இந்த மாதிரி மிஷின் இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. காரம் விரும்பி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக சாப்பிட்லாம். காரம் ஒத்துக்காது அப்படின்னா அவங்க ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வயசானவங்களாம் காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க ட்ரை பண்ணாதீங்க. காரம் நல்லா எடுத்துப்பீங்க அப்படின்னா அவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா காரம் சாரமாக சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் வச்சுட்டிங்கனாவே உங்களுக்கு டிஃபனுக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சால்ட்டு தூக்கில் தாங்க போடணும். ஊறுகாய் மாதிரி வச்சு ஒரு பத்து இருபது நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுனால கொஞ்சம் தூக்கில் தான் இருக்கணும் உப்பு. இப்போது உப்பு போட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்னா பச்சை மிளகாய், அந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து வதக்கும்போது கண்டிப்பாக ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வதக்குங்க. அது வதக்கும்போது கொஞ்சம் நெடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வதக்குனீங்கன்னா அப்படின்னா தும்பல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஜன்னலை ஓப்பன் விண்டோ ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் செய்யுங்க, ஓகேங்களா?
இந்த டிப்ஸை கண்டிப்பாக இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது நம்ம புளி பத்தலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, மறுபடியும் கொஞ்சம் புளி எடுத்து நான் வந்து என்ன பண்ணேன், திக்காக கரைச்சிட்டு பத்தலை எனக்கு காரம் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்து புளி கம்மியாக இருந்தது. மறுபடியும் ஒரு ஹண்ட்ரட் கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஊறுகாய் மாதிரி தானே இருக்கும், அதனால் கரைச்சி கொஞ்சம் அப்படியே தோலோடவே நான் சேர்த்துட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று, புளியில் மண் இருக்கக்கூடாதுங்க. மண் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வாயில் நர நரன்னு மண் படுற மாதிரி இருக்கும். அதனால் புளி மண்ணெல்லாம் எதுவும் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம், சேர்க்குறது தப்பு கிடையாது. கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா திக்காக திக்காக உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அதுலேயே தெரிஞ்சிக்கலாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு. பச்சை மிளகாய் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அப்படி இருந்தாலும் சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வேக வைக்கணுங்க. கடைசியாக இறக்கும்போது ஒரு நூறு கிராம் வெல்லம் வந்து பொடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வெல்லம் சேர்த்தது வந்து கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு காட்ட முடியல. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த வெல்லம் போடுறது கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.